அம்பானியினுடைய சொத்து மதிப்பு பதினஞ்சு லட்சம் கோடி. இந்த கல்யாணத்துக்கு ஆன செலவு ஐயாயிரம் கோடி. இது பதினஞ்சு லட்சம் கோடியில் ஐயாயிரம் கோடி என்பது சைபர் புள்ளி அஞ்சு. அங்கே வந்த அத்தனை உறவினர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு பிரபல கம்பெனியினுடைய வாட்ச். இந்த வாட்சினுடைய மதிப்பு ஒன்றரை கோடி, ஏழரை லட்சம் ரூபா அந்த பத்திரிகையினுடைய விலை.
ஒரு பத்திரிக்கை வேலை.
ஒரு பத்திரிக்கை பாதுகாக்கப்பட வேண்டிய பத்திரிகையாக இருக்குது. அது ஒரு பெரிய ஆல்பம், அது பத்திரிகை அல்ல. ஒரே நாளில் நாற்பது விமானங்கள் தரை தரையிறங்கக்கூடிய ஒரு விமான நிலையமாக மாற்றப்பட்டது ஒரே நாளில். இந்தியாவுடைய மக்கள் தொகையில் ஒரு முப்பது சதவீதம் பேர் இரவு உணவு இல்லாமல் படுக்க போகிறார்கள் என்கிறது ஒரு புள்ளி விவரம். அப்போ இவ்வளவு ஆடம்பரம் தேவையா என்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. லைக்கா சுபாஸ்கரன் பிரான்ஸ் அரசாங்கத்தால் ஒரு தேடப்படுகிற ஒரு குற்றவாளி.
Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore. உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உலகே அதிர்ந்து பார்க்குற அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட திருமணம்னா அது அம்பானி அவர்களுடைய மகன் திருமணம் தான். இந்த திருமணத்தில் பல்வேறு பரிசு பொருட்கள் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது சார். இதோட உண்மைத்தன்மை என்ன, பின்னணியை சொல்லுங்கள் சார்.
இல்லை, இப்போது அம்பானியினுடைய சொத்து மதிப்பு பதினஞ்சு லட்சம் கோடி. இந்த கல்யாணத்துக்கு ஆன செலவு ஐயாயிரம் கோடி. இது பதினஞ்சு லட்சம் கோடியில் ஐயாயிரம் கோடி என்பது சைபர் புள்ளி அஞ்சு, அரை சதவீதம் கூட இல்லை. இதில் ஒரு பெரிய வேதனை என்னென்னா, அம்பானிக்கு உலகத்தில் இல்லாத அறிவியல் மேதைகளோ மருத்துவ மேதைகளோ, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அறுவை சிகிச்சை மேதைகளோ மருத்துவர்களோ கொட்டி கிடக்கிறான்.
ம்
ஆனால் தன்னுடைய மகன் விஷயத்தில் ஒரு சரியான மருத்துவனே கிடைக்கல. நீங்கள் ஆனந்த் அம்பானி சிறுவனாக இருக்கிற பொழுது எடை கூடிட்டே போகுது.
ம்
இந்த எடையை கூட குறைப்பதற்காக ஒரு மருத்துவர்கிட்ட போகிறார். குடும்ப அம்பானிக்கு மருத்துவர்னால் அவன் எவ்வளோ பெரிய வெளிநாட்டுக்காரனாக இருப்பான். மருத்துவமே தெரியாத ஒரு மருத்துவர் தைராய்டை அதிகமாக கொடுத்து திர அது அதுதான் இவ்வளோ பெரிய உடம்பு ஊறு நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ ஆகிப்போச்சு.
ஓ, ஒரு மருத்துவர் செய்த மிஸ்டேக்கா சார்?
மருத்துவர் செய்த மிஸ்டேக்கு, தானாக வந்த நோய் இல்லை.
தானாக வந்த நோய் இல்லை அப்போ.
அந்த அந்த இளைஞன் சிறுவனாக இருக்கிற பொழுது உடல் பெருத்து பெருத்து வருது. நீங்கள் குஜராத்திகளை பொறுத்தவரை அதிகமாக இந்த கொழுப்பு பொருளை சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்லை, அசைவம் சாப்பிடுவதில்லை.
ம் ம்
அதனால் அதிகமாக பயன்படுத்துவது நெய்யை பயன்படுத்துவாங்க. இதில் ஆனந்த் அம்பானிக்கு உடல் பெருத்து வருகிற பொழுது இதை குறைப்பதற்கான மருத்துவ ஆலோசனையில் இந்த மருத்துவர் எதை எதை கொடுக்குறாரு? ஸ்டீராய்டு மருந்துகளை மாத்திரைகளை கொடுத்த பிறகு இது அளவுக்கு அதிகமாக ஊதி போச்சு. இதுதான் நடந்தது.
ம்.
நூற்றி எழுபத்தஞ்சு கிலோ இளைஞனாக ஆனந்த் அம்பானி மாறி போய்விட்டார். இன்றைக்கி நூறு கிலோ எழுபத்தஞ்சு கிலோ குறை குறைச்சிருக்கு. பல கோடி பல கோடி செலவு பண்ணி நூறு கிலோவுக்கு மேலே குறைக்கவே முடியல. இதுதான் ஆனந்த் அம்பானியினுடைய உடல் ரீதியாக நடக்க நடந்த ஒரு தவறான மருத்துவ சிகிச்சை. இவருக்கு திருமணம். இந்த திருமணம் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை எலான் மாஸ்க்கு, கூகுள் சுந்தர் பிச்சை உட்பட முன்னாள் அமெரிக்க அதிபர், பிரிட்டன் அதிபர், இப்படி பல பிரபலங்கள் வந்து சேர்ந்த இடம். அங்கே வந்த அத்தனை உறவினர்களுக்கு விருந்தினர்களுக்கும் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஒரு பிரபல கம்பெனியுடைய வாட்ச். இந்த வாட்சினுடைய மதிப்பு ஒன்றரை கோடி. பத்திரிகையை வை வைடம் வைடூரியங்கள் பதித்த பத்திரிக்கை ஏழரை லட்சம் ரூபா அந்த பத்திரிகையினுடைய விலை.
ஒரு பத்திரிக்கை விலை.
ஒரு பத்திரிக்கை அது பாதுகாக்கப்பட வேண்டிய பத்திரிகையாக இருக்குது. அது ஒரு பெரிய ஆல்பம், அது பத்திரிகை அல்ல, எல்லாமே வைடம் வைடூரியங்கள் பதித்த ப பத்திரிக்கை. ஆனந்த் அம்பானியுடைய மனைவி ராதிகா மெர்ச்சன்ட். அவங்க அப்பா பேர் வைக்கும்போதே மெர்ச்சன்ட்னு வச்சுருக்காரு. மெர்ச்சன்ட்னா வியாபாரி. ராதிகா பெரிய வியாபாரியாக வருவா, அதனால தான் ராதிகா மெர்ச்சன்ட்.
ம்.
அவர்களுடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து மதிப்பான் ராதிகா மெர்ச்சன்ட். இந்த திருமணம் இது பூமி பந்தில் இதற்கு முன்பு இருந்ததில்லை, இதற்கு பின்பு இருந்ததில்லை. இந்த நிச்சயார்த்த விழா தி பாய் அம்பானியினுடைய அப்பா ஜாம்நகரில் ஒரு சின்ன க ஒரு ஜவுளி கடை வச்சுருந்துருக்கார். அதிலிருந்து தான் திருபாய் அம்பானி பம்பாய் வர்றார். எங்கிருந்து? ஜாம்நகர்லேருந்து. அந்த ஞாபகார்த்தமாகத்தான் அந்த நிச்சயதார்த்த விழா ஜாம்நகரில் நடத்தப்பட்டது. ஒரே நாளில் நாற்பது விமானங்கள் தரை தரையிறங்கக்கூடிய ஒரு விமான நிலையமாக மாற்றப்பட்டது ஒரே நாளில். இந்த திருமணம் நிச்சயதார்த்தம் இரண்டுமே உலக அளவில் பேசப்படுகிற பேசுபொருளாக மாற வேண்டும், அது கின்னஸ் ரெக்கார்டில் பதியப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பம். அது நடந்து விட்டது. நீங்கள் நிச்சயார்த்த விழாவுக்கு ஒரு பாடகி, ஒரு பாப் பாடகி, அவளுக்கு ஐம்பது கோடி ரூபாய் அவளுக்கான ஊதியம். அவள் ஏறக்குறைய மூன்று மணி நேரம் ஜாம்நகர் மேடைகள் இருந்துட்டு கிளம்பிட்டான். தனி விமானம், தனி விமானத்தில் திரும்புவதற்கான ஏற்பாடு. இத்தனை ஏற்பாடுகளும் செய்கிற நீங்கள் அம்பானி குடும்பம் குஜராத்திலிருந்து மிக சாதாரணமாக பாய் அம்பானி ஒரு குமாஸ்தாவாக வாழ்க்கையை ஆரம்பித்தார். பதினஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு இன்று அவர் அவருடைய சொத்து மதிப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலதிபர்களோடும் தொடர்பு. லண்டனில் நடந்த தீபாவளி விழாவுக்கு குயின் குடும்பத்தை சார்ந்தவர்களே லண்டனில் அம்பானி வீட்டு திருமண சடங்குகளில் தீபாவளி விழாக்கள் கலந்து கொள்வார்கள். இந்த அளவுக்கு புகழ் வாய்ந்த குடும்பமாக மாறி இருக்கிறது அம்பானி குடும்பம். ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு. திருமணத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கடிகாரங்கள். இப்படி ஒரு ஆடம்பரத்தில் இந்த திருமணம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்தியாவுடைய மக்கள் தொகையில் ஒரு முப்பது சதவீதம் பேர் இரவு உணவு இல்லாமல் படுக்கப் போகிறார்கள் என்கிறது ஒரு புள்ளி விவரம். அப்போ இவ்வளவு ஆடம்பரம் தேவையா என்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. இந்த நாட்டினுடைய அத்தனை சொத்துக்களும் வளங்களும் அம்பானியிடமும் அதானியிடமும் குவிந்து கிடக்கிறது. அவர்கள் அவர்களிடம் பத்து சதவீதம் குஜராத்திகளிடம் இந்தியாவினுடைய தொண்ணூறு சதவீதம் சொத்துக்கள் குவிந்து கிடக்கிறது. இந்தியாவில் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் மக்களிடம் பத்து சதவீதம் வளங்கள் தான் குவிந்து கிடக்கிறது.
இவர்கள் குஜராத் என்பதனால மொத்த வளமும் அவர்கிட்ட இருக்கா?
ஆமாம், குஜராத்திகளை பொறுத்தவரை இந்தியாவு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை வர்த்தக கேந்திரங்களும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. குஜராத்திகளை தவிர இந்தியாவில் யாருமே பெரிய தொழில் தொழிலதிபர்களாக மாறவே முடியாது. பல ஆயிரம் கோடிகள், சில ஆயிரம் கோடிகள் குஜராத்து குஜராத்திகளை தவிர எந்த வர்த்தகமும் யாரும் செய்துவிட முடியாதபடி அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் எல்லா வர்த்தகமும் இருக்குது. அதாவது டெக்ஸ்டைல், இண்டஸ்ட்ரியல், கட்டுமான நிறுவனங்கள், இப்படி எல்லா நிறுவனங்களுமே குஜராத்தினுடைய கட்டுப்பாடுகள் வந்துவிட்ட காரணத்தினால அத்தனை தொழிலதிபர்களுமே குஜராத்திகளாக மாறி போய்விட்டார்கள். அம்பானி குஜராத்தி, அதானி குஜராத்தி, இப்படி எடுத்தால் எல்லா பெரும் முதலாளிகள், கார்பரேட்டுகளே நீங்கள் குஜராத்திலிருந்து தான் உருவாகிறார்கள், உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அதில் பேசுபொருளாக மாறி இருப்பது நீங்கள் anant ambani, Radhika மெர்ச்சனுடைய திருமணம்.
இப்போ மோடி அவர்கள் பிரதமராக இருப்பதனால குஜராத்தில் இருப்பவர்கள் செல்வந்தர்களாக இருக்காங்கன்னு நம்ம ஒரு பார்வை இருந்தாலும், ஆனால் காங்கிரஸ் ஆட்சி பீரியட்லையும் அம்பானி அவர்கள் செல்வாக்கு மிக்கவராக இருந்தாரே, அது என்ன?
இல்லை, மோடி இந்திரா காந்திலாம் இல்லை, ஆங்கிலேயர் காலத்திலிருந்து குஜராத்திகள் தான் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். என்ன காரணம்னா, குஜராத்திகளுக்கு வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை உணவு, உடை, உறைவிடம். இதில் நீங்கள் அந்த உடையை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு மனிதன் உணவு உண்ணாமல் கூட இருந்து விடலாம், உடை இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ குஜராத்தின் கட்டுப்பாட்டில் தான் சூரத், பம்பாய், அகமதாபாத் எல்லாம் இந்தியாவில் ஆடை உற்பத்தி இடமே அங்கே அதுதான். இந்தியாவில் இருக்க அத்தனை பேரும் சேலை கொடுக்குற ஊர் சூரத்து, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடை கொடுக்கக்கூடிய ஊ ஊர் அகமதாபாத், பம்பாய். பழைய குஜராத் பம்பாய் ஒரே தலைநகரம் தான். குஜராத் தலைநகரம் பம்பாய் தான். இப்போ தமிழ்நாடு எப்படி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் இருந்தது அதே போல். அதனால் துணி உற்பத்தியில் முத முதல்ல அறிமுகமான பாம்பே டையிங், விமல், ரிலையன்ஸ் எல்லாமே குஜராத்திகள் தான். அதனால் குஜராத்திகள் கட்டுப்பாட்டில் தான் இந்தியாவுடைய ஜவுளி மொத்த வ வர்த்தகமும் நூற்றி நாற்பது கோடி பேருக்கு சொந்தமான தேவையான ஜவுளி வர்த்தகம் முழுக்க யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? குஜராத்திகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அது மேலும் மேலும் வளர்ந்து இன்றைக்கி உலகையே அது ஆண்டு கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த ஐந்து கோடி ரூபாய் திருமணம், அம்பானி திருமணம் என்பதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல.
இன்னொரு பக்கம் லைக்கா ப்ரொடக்ஷனில் இந்தியன் டூ வெளியாக இருந்தது. இந்த படத்தில் கருப்பு மரணங்கள் அதிகமாக செலவிடப்பட்டதாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, பின்னணியை சொல்லுங்கள் சார்.
லைக்கா சுபாஸ்கரன் பிரான்ஸ் அரசாங்கத்தில் ஒரு தேடப்படுகிற ஒரு குற்றவாளி.
இப்போ
எப்பவுமே தான் குற்றவாளி குற்றவாளி தானே. இதுமாதிரி வழக்கு நடந்துட்டு இருக்கு பிரான்ஸில்.
ம்
வழக்கு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், என் மேலே கேஸ் போட சொல்லுங்கள், எல்லா ஆவணங்களையும் கொடுத்துட்றேன். லைக்கா லைக்கா அல்ல பிரான்ஸில். அவங்க அம்மா பேர் ஞானம், ஞானம் டெலிகம்யூனிகேஷன். இதற்காக ஒரு மூணு நாலு பிரெஞ்சு சிஇஓக்கள் ஜெயிலில் கிடக்கலாம். யார் செஞ்ச ஊழலுக்கு?
ம் இவர் செஞ்ச ஊழலுக்கு
ஆ லைக்கா சுபாஸ்கரன் செஞ்ச ஊழலுக்கு. சாதாரண ஒரு பெட்டிக்கடை அதிபர் இலங்கையிலிருந்து அகதியாக போய் பிரான்ஸு லாட்சப்பல் லாட்சப்பல் என்கிற ஒரு பகுதியில் ஒரு பெட்டிக்கடை வச்சுருந்தவன். இந்த பெட்டிக்கடைக்காரருக்கு பிரான்சில் ஏமாற்றப்பட்ட தொலைத்தொடர்புத்துறை ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்திய காசுக்கு, அங்கே பிரெஞ்சு காசுக்கு. அதோடு தப்பி ஓடி லண்டனில் ஒளிந்திருக்கிற ஒரு பெரிய பொருளாதார குற்றவாளி. அதே போல் அல்ஜீரியா என்கிற நாட்டில் அந்த நாட்டு தொலைத்தொடர்பு அமைச்சரோடு சேர்ந்து ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை நடத்தி அங்கே ஒரு மூணாயிரம் நாலாயிரம் கோடியை ஏமாற்றி விட்டு லண்டனில் பதுங்கி இருக்கிற ஒரு பொருளாதார குற்றவாளி தான் சுபாஸ்கரன். ராஜபக்சேவுடைய நெருங்கிய கூட்டாளி. ராஜபக்சேவுடைய மகன் நாமல் ராஜபக்சேவுக்கும் இவர் தான் ஐரோப்பாவில் ஐரோப்பாவில் அத்தனை செலவுகளும் ஏற்றுக்கொள்ளுகிறவர். இவர்கள் எடுத்த படம் தான் இந்த இந்தியன் டூ. இந்த படம் கமல் டாக்டர் சங்கர் சொல்லு சொன்ன அத்தனை விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு நடிக்க மறுத்து விட்டார்.
ம்
ஏன்னா இந்தியன் ஒன்றில் மாநில அரசு செய்த ஊழல், இந்தியன் டூவில் மத்திய அரசு செய்த ஊழல். நான் அரசியலுக்கு போகணும், எம்பி ஆகணும், எனக்கு பிஜேபியோடு நெருக்கம் இருக்குது, திமுகவோடு நெருக்கம் இருக்குது, யாரையும் நான் பகைத்து கொள்ள முடியாதுன்னு இது நடிக்க மறுத்து கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கார் இந்தியன் டூவில்.
அவர் ஹீரோவான படம் இல்லையா அது?
இல்லை, அவர் ஹீரோ மாதிரி தெரியலையே, வந்து வந்து போகிறவர் எப்படி ஹீரோவாக இருக்க முடியும்? இந்தியன் ஒன்றில் வந்து முழு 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 முழுதாக நடித்தார். ஆனால் இந்தியன் டூவில் இரவிரவாக வந்து போகிறவர் எப்படி ஹீரோவாக இருக்க முடியும்? சங்கர் டைரக்ஷனில் முழுமையாக ஒத்துழைக்க மறுத்து ஐந்தரை வருட காலம் அந்த படம் டிராப் ஆகி போச்சு. உதயநிதி தலையிட்டதுக்கு பிறகு தான் அந்த படம் வந்தது.
அதனால தான் திமுக சம்பந்தமான காட்சிகள், ஊழல்கள் எதுவும் இடம்பெறாமல் இருந்ததுக்கு காரணமா?
அதுதான் காரணம். ஆயிரம் தேட்டர் வச்சுருக்காரு உதயநிதி.
ம்
உதயநிதி எதிர்த்து எப்படி படம் எடுக்க முடியும்? ஊழலுக்கு எதிரான படம்னு இங்கே டைட்டில் காமிக்கிறான்.
ம்
லைக்கா ப்ரொடக்ஷனுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அழிக்கும் சிரிக்கிறான், பார்க்குறோம் போகிறான்.
ம்
ஏண்டா ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்னு போடுறீங்க, இது ஒரு செயற்கையாக இருக்குல்ல, இதான் ஒழிக்கிறான். கார்ப்பரேட் ஊழலை ஒழிக்க படம் எடுக்கிற சுபாஸ்கரன் ஒரு கார்ப்பரேட் ஊழல். டைரக்டர் சங்கர் ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் வெள்ளையில் கருப்பில் வாங்குகிற இயக்குனர். கமலஹாசன் நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம். எத்தனை ஒயிட்டு, எத்தனை பிளாக், எத்தனை பொதுமக்களுக்கு, எத்தனை திரைப்பட தொழிலாளர்களுக்கு எது என்ன உதவி செஞ்சுருக்கார்? இல்லை. அடுத்து ரெட் ஜெயண்ட் பல ஊழல் குற்றச்சாட்டு நடந்துருக்கு. ஆக நான்கு ஊழல்களும் சேர்ந்து கார்ப்பரேட் ஊழலை ஒழிப்பதாக படம் எடுத்தால் சிரிக்கத்தான் செய்வான். பழைய வாலி பா பாட்டு ஒன்று தான் ஞாபகத்துக்கு வருது. சேரிக்குள்ளே சின்ன புள்ளை அம்மணமாக இருக்குது, மாடி வீட்டு ஜ சன்னல் ஜன்னல் கூட சட்டை போட்டிருக்கு, டெரி காட்டன் சட்டை போட்டிருக்கு. ஊழலை ஒழிப்பதற்கு நாலு கார்ப்பரேட்டுகள் ஊழல் கார்ப்பரேட்டுகள் எடுக்கப்பட்ட படம் தான் இந்தியன் டூ. பெரிய அளவில் பேசுபொருளாக மாறல. காரணம், சங்கர் சொல்வதை கமல் கேட்க கமல் கேட்கவில்லை, கமல் சொல்லுவதை சங்கர் கேட்கவில்லை, லைக்கா சுபாஸ்கரன் சொல்லுவதை சங்கரும் கேட்கல, கமலும் கேட்கல. படம் அஞ்சரை வருஷம் நின்று போச்சு. உதயநிதி தலையீட்டின் பேரில் இந்த படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்தியன் டூனுடைய இன்றைய கதை.
தொடர்ந்து பேசும் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.